Hi friends, welcome to my channel. எல்லாரும் எப்படி ஹாப்பியாக இருக்கிறீங்களா? ஓகே, நீங்களும் ஹாப்பியாக இருந்தால் நானும் ஹாப்பியாக இருப்பேன். வீட்டில் payaasam செய்தால் எல்லா நேரமும் எல்லாரும் குடிக்க மாட்டோம். சில ஆட்கள் தங்களுக்கு டயபெட்டிக் கண்டுபினோம், சில ஆட்களுக்கு கொல கொலஸ்ட்ரால் சளி வருதுன்னு வைப்பினோம். ஆனால் இந்த பாயாசத்தை எந்த வயசாக்களும் எல்லாருமே விரும்பி குடிக்கக்கூடியது. ஒரு ஹெல்த்தியான ஒரு பாயாசம் தான் இந்த பாயாசம். இந்த பாயாசம் எப்படி செய்கிறன்றது வீடியோக்குள்ள வந்து நீங்கள் பாருங்க. சரி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சவ்வரிசியை எடுத்து லோ ஃப்ளேமில் வச்சு நிறம் மாறாமல் மெல்லிசா ஹீட் பண்ணுவோம். இதை நாங்கள் ஒரு நிமிஷம் வறுத்தெடுத்தாலே போதும். அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி போட்டு இப்போ நாங்கள் ஒரு பத்து பேரிச்சம்பழத்தை எடுத்து അതിൻ്റെ சீட்ஸை எடுப்போம். இது நம்பர் ஒன் பேரிச்சம்பளம் என்றபடியா நான் இதை கழுவே இல்லை. உங்களோட பேரிச்சம்பளத்தில் ஏதும் டஸ்ட்டுகள் அப்படி இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் நீங்கள் அதை ஒருக்கா கழுவி எடுங்கோ. இப்போ நாங்கள் அந்த சீட்ஸ் எடுத்த அந்த பேரிச்சம்பளத்தை சின்ன சின்ன துண்டா வெட்டுவோம். ஒரு ஆயிலும் குட்டி குட்டி துண்டா வெட்ட தேவையில்லை, சும்மா ஒரு ரெண்டு துண்டு மூன்று துண்டா வெட்டினால் போதும். நான் அப்படியே கையில் வச்சே அந்த பத்து பேரிச்சம்பளத்தையும் வெட்டி போட்டேன். போட்டு ஒன்றும் எடுக்க இல்லை. நீங்கள் விரும்பினா போட்டில் வச்சு போட்டு சின்ன சின்ன துண்டா நீங்கள் வெட்டலாம். இப்போ நாங்கள் சூடு காட்டி வச்சிருக்கிற சவ்வரிசிக்கு ஒரு கப் தண்ணி விட்டு ஹாஃப் டீஸ்பூன் உப்புத்தூள் போட்டு அதை ஒரு கால் அவிய விடுவோம்.
எங்களோட சவ்வரிசி ஒரு கொஞ்சம் அவிஞ்சு கொண்டு வரைக்குள்ள ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஓட்ஸ் போட்டு அதையும் அவிய வைப்போம். உங்களுக்கு விருப்பமான ஓட்ஸ் நீங்கள் போடலாம். நாங்கள் இதை மூடியொன்றும் அவிக்க தேவையில்லை. இப்போ நாங்கள் அவிய எங்களுக்கு இன்னும் ஒரு அரை கப் தண்ணி விடுவோம். இப்போ அந்த தண்ணி கொதிச்ச உடனே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அவல் போடுவோம். விருப்பமான அவல் போடலாம், சிவப்பு அவலும் போடலாம், வெள்ளை அவலும் போடலாம். அதை நல்லா கலக்குவோம். இப்போ நாங்கள் ஒரு கைப்பிடி அளவு வறுத்து க்ளீன் பண்ணின கச்சானை போடுவோம். உங்களை விரும்பினால் நீங்கள் கச்சாண்டி அளவை கொஞ்சம் கூட்டிக் கொள்ளலாம். இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற பேரிச்சம்பளத்தையும் போட்டு நல்லா கலக்குவோம். எங்களோட அவல், பேரிச்சம்பழம், சவ்வரிசி, ஓட்ஸ் எல்லாமே நல்லா அவிஞ்சிட்டு இப்போ நாங்கள் ஒரு கைப்பிடி அளவு பிளம்ஸ் போடுவோம். விரும்பினா நீங்கள் பிளம்ஸ் போடாமலும் விடலாம். இப்போ நாங்கள் ஒரு மூன்று டேபிள் ஸ்பூன் சீனி போடுவோம்.
இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் milk powder, எந்த milk powder என்றாலும் நீங்கள் விடலாம். இப்போ ஒரு கப் காய்ச்சின பசுப்பாலை விட்டு நல்லா கலக்கி போட்டு ரெண்டு மூன்று ஏலக்காயை பவுடராக்கி போட்டு அதையும் போட்டு ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் வெனிலாவும் விட்டு நல்லா கலக்குவேன். பாருங்கோ, எங்களோட ஹெல்த்தியான பாயாசம் எப்படி இருக்குன்னு பாருங்கோ. இந்த பாயாசத்தை நாங்கள் கொஞ்சம் சூட்டோட குடிக்கைக்குள்ளையும் ஒரு தனி டேஸ்ட் இருக்குது. நாங்கள் இந்த பாயாசத்தை ஃப்ரிட்ஜில் வச்சு கூட எடுக்கலாம். பாருங்க, நான் கொஞ்சத்தை குடிச்சு போட்டு கொஞ்சத்தை நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தேன். எப்படி இருக்குன்னு பாருங்கோ. இதை நாங்கள் அப்படியே பீஸ் பீஸாக கூட வெட்டி
பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். இது டேஸ்ட் மட்டுமில்லை, ஒரு ஹெல்த்தியான பாயாசமும். நீங்கள் இந்த சீனியை விட்டுட்டு டயபெட்டிக் பேஷண்ட்டாக்கள் ரெண்டு பனங்கட்டியை கூட இதுக்குள்ளே போட்டு நீங்கள் காய்ச்சி எடுத்துக்கொள்ளலாம். அது கூட ஒரு தனி டேஸ்ட் தான்.
என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் ஒருக்கா செய்து பாருங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கோ, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவம்.